யோ, உங்களுக்கு என்னையா பிரச்சனை? எதுலயா நான் உங்களோட கீழே போயிட்டா? இப்ப சொல்றேன், ஏர் புடிச்ச கையில நானும் வாள் புடிச்சவன் தான்.
ஐயா வணக்கங்கய்யா, உங்க பேருங்கய்யா?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். சரிங்கய்யா, இப்போ வந்துட்டு பாளையங்கோட்டையில ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல, அது தெரியுங்களா உங்களுக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் முழுசா அது என்னன்னு எனக்கு இப்போ நேற்று நியூஸில் பார்த்தேன் செய்தியில்.
ஆ.
ஆனால் முழுசா அது இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல.
சரிங்கய்யா, இப்ப அவங்களுடைய அந்த கேஸ்ட் அடிப்படையில வச்சு அந்த பொண்ணோட ப தம்பி வந்துட்டு அந்த பையனை வெட்டி கொண்டிருக்கதா சொல்லி சொல்றாங்க. அதோட கூற்றுக்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு கூற்றுக்கள் முன் வைக்கிறாங்க. அது என்னங்கிறது நமக்கு ஒரிஜினலா தெரியாது. ஆனா இந்த விஷயம் நடந்திருக்குல்ல, ஜாதியின் அடிப்படையில தான் நடந்திருக்கு. இந்த ஜாதிய அடிப்படையில் நடந்ததை வந்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க? எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
பொதுவாக சாதிங்கிறது தேவையில்லைங்கிறத நம்ம கண்ணோட்டம்.
ம்.
சாதியால நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது.
ம்.
சாதியால கொலைகளும் ஆணவ கொலைகளும் தான் நடந்துட்டு இருக்கு ஒழிய மற்றபடி அதனால எந்த பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு சாதியை பற்றி ஒரு தற்பெருமை தான். சாதியை கொலைங்கிறது தற்பெருமை தான், அவ்வளோதான்.
ஆ.
வேற அதில் ஒன்றும் நினைச்சு பார்க்கறதுக்கோ பெருமைப்படுறதுக்கோ அதில் ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது.
ம்.
என்ன தென் மாவட்டங்கள், எனக்கு தென்காசி தென் மாவட்டங்கள்ல பெற்றோர்கள் வந்து அதை ஒரு பெருமையா சொல்லி வளர்க்குறாங்க பிள்ளைகள்கிட்ட.
ம். ஆ, ஆ.
ஏய், நம்ம இந்த மாதிரியான ஜாதி, நம்ம இப்படி இருக்கணும், நம்ம முன்னாடி இப்படி இருந்தாங்க அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நான் கண் முன்னாடி எனக்கு தெரியும் எல்லா விஷயங்களும்.
ம், ம், ம்.
இருந்தாலும் கொஞ்சம் இடையில அமைதியா இருந்தது. இப்போ மறுபடியும் சின்ன சின்ன பிரச்சனையில வந்துகிட்டு தான் இருக்குது. கல்வி அறிவு வளர்ந்து இடம்பெயர்தல் நடந்தாலே இதெல்லாம் பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
இங்க இருக்கிறவனுங்கள தமிழ் தமிழ்னு பேசுறானுங்க, ஜாதி மதம்னா கட்டி தூக்கி நின்னுக்கிறானுங்க.
வணக்கம் அப்பா, உங்க பேர் என்ன?
சந்தியா. அவங்க ஜாதி வெறி பிடிச்சி அந்த இதை பண்ணிருக்காங்க.
உங்க ஏஜ்ல இருக்க பசங்க எல்லாருமே, பசங்க பொண்ணுங்க எல்லாருமே நாங்க இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுற ஒரு சில விஷயம்லாம் நம்ம பாக்குறோம். ஊடகத்திலேயே நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
சொல்லப்போனால் எங்கள் ஊர்ல நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ஆ.
இப்போ கூட நான் வந்து இந்து தான், ஆனால் நான் கிறிஸ்டின் வந்து இது போட்டிருக்கேன்.
ம். ஓகே.
எனக்கு ஃப்ரெண்டு கிறிஸ்டினும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க.
ம்.
அதனால நான் வந்து நான் வந்து அவ்வளோவா வந்து ஜாதியை வந்து ஜாதி மாட்டோம். எங்களுக்கு இருந்தாலும் ஜாதி பற்றி நாங்கள் அது எதுவுமே நாங்கள் ஜாதியை பற்றியே நாங்கள் பேச மாட்டோம்.
ம்.
நாங்கள் நான் ஸ்கூல் போகிறோமா, எங்கள் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. கிறிஸ்டின்லேருந்து எல்லா ஜாதியிலோடையும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஜாதியை பற்றி எங்கள் ஜாதி இப்படி மேல் ஜாதி நீங்கள் கீழ் ஜாதின்னு தான் பார்க்க மாட்டோம். நாங்கள் ஜாதியை பற்றி பேசி பழகவும் மாட்டோம்.
ஏய், இங்க வாடா.
என்ன விஷயம் சொல்லிட்டேன்?
என்னது டாவா?
என்ன வந்தா மரியாதை என்னன்னு கேளுங்க. அதை விட்டு என்ன வந்த உடனே வாடா போடா, போலீஸ்னா மரியாதை வாடா போடான்னு சொல்லுவீங்களா?
சார்.
அதனால ஜாதி வெறி பிடிச்சவங்க சில பேர் இருக்காங்கன்னா, ஆனால் அவங்க வந்து ஜாதி வெறினால நிறைய உயிரிழப்பு வருதுன்னா, அந்த ஜாதி வெறி இல்லாமையே அவங்க இருந்தால் நிறைய உயிரை நம்ம காப்பாற்றலாம். நல்லா வா வாழ்க்கையில என்ன சிறந்த விஷயம் தான் சொல்லுவேன்.
அட்டங்கெல்லாம் முடியாது, அதெல்லாம் அந்த காலம் போங்க.
ம்.
ஜாதின்றது அது பெரிய இந்த காலகட்டத்துக்கு அது தேவையில்லாத விஷயம்.
ம்.
அப்படி நடந்திருக்க கூடாது. அது நடக்குது. அதுக்கு என்ன முயற்சிகள் எப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும். அதுக்கான என்ன மேல்முறையீடுகள் பண்ணணுமோ அதை சார்ந்து பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல, இப்போ எவ்வளோ பேர்த்த இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கொண்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கான தீர்வே என்னன்னு தெரியாம தானே இருக்கு.
கண்டிப்பா.
இந்த மாதிரி வழக்குகள் போயிட்டு தான் இருக்கும்.
ஆ.
இதுக்கான ஒரு முடிவு எப்படி எடுக்கிறது?
இல்ல நான் இத வந்துட்டு முடிவு எடுக்கிறது ஓகே. இது மக்கள் த- மக்கள் அவங்களுக்கா தோணி அவங்களுக்கா ப- பண்ற விஷயம்.
மக்கள் போராடிட்டு தானே இருக்கிறாங்க. மக்கள் சும்மா இல்லையே. நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம். ஆ.
அது யார் நிறைவேற்றணும்?
உங்க முன்னாடி எப்படி நிக்கிற, எப்படி பேசுறேங்கிறத உங்களுக்கு முக்கியம்ல.
ஓகே. சரிண்ணா.
இப்போ அவங்க சரியா இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்க போகுது? இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் டெத்து நடந்துச்சு.
கண்டிப்பா.
அந்த கவர்மெண்ட்ல உடனே அதை ஆக்ஷன் எடுத்து இது போலன்னு பண்ணிருக்கலாம்ல. அது ஏன் இவ்வளவு கேப் விடுறாங்க?
ஆமா, ஆமா. ம்.
டக்குன்னு அதை பண்ண வேண்டியதானே. ஒவ்வொரு சிஎம் வராங்க போறாங்க, அதுக்கான சோர்ஸ் என்ன நடக்குதோ அதை டக்குன்னு பண்ணிடுறாங்க.
ம்.
அவங்க வரலன்னா அதை பண்ண மாட்டாங்களே.
ஆமா, ஆமா.
அப்புறம் அப்புறம் இப்படிதான் வளர்ந்துகிட்டு இருக்கும். அந்த சின்ன பசங்க கையில கயிறு கட்டுறது, எனக்கு அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படி போயிட்டு தான் இருக்கு.
ஆ. ஆ.
அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. அதை தடுக்கவே முடியாது.
ம். ம்.
ஆணவ கொலைங்கிறது அது நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆஹ் இப்பன்னு இல்ல, அது ஆண்டாண்டு காலமா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், அந்த ராமநாதபுரம், அந்த சரௌண்டிங்ல ஃபுல்லாவே நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
சரிங்களா? அது ஜாதிங்கிறத ஒழிக்கணும்.
ம்.
ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒழிக்கணும்.
ம்.
அதை ஒழிச்சாதான் இந்த இதெல்லாம் நடக்காம இருக்கும்.
ஓகே. இதுல ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேக்குறாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தவறுன்னு சொல்லுவேன். ஒருத்தவங்க உயர் ஜாதியா இருப்பாங்க, ஒருத்தவங்க தாழ்த்தப்பட்டவரா இருப்பாங்க.
ம்.
அதுல வந்து எஸ்சிஆர் பிசிஆர்னு அதுலயே கம்யூனிட்டி பிரிப்பாங்க. அதுல எஸ்சி பிள்ளைங்களை மேலே ஏந்திரிக்கும் போது பிசி பிள்ளைங்க ஒரு மாதிரியா வைப்பாங்க.
ஆமா. ஆ.
அப்ப எஸ்சி பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும். ஸ்கூல்ல எல்லாம் இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ஓகே.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லித்தர பள்ளிக்கூடத்துல ஜாதி என்னன்னு கேட்கறான்.
இப்ப இந்த விஷயம் இருக்குல்ல, இத வந்துட்டு எப்படி ப்ரிகாஷன் பண்ணலாம்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இந்த வி- இதெல்லாம் பண்ணா ஜாதிய வந்து ஒழிக்கலாம், இல்ல கொஞ்சம் கொஞ்சமா ஜாதிங்கிற ஒரு வெறி அடங்கும் அப்படின்னு நீங்க என்ன விஷயத்த பண்ணா பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
அது நம்ம பிள்ளைங்கள்ட்ட இருந்து அவேர்னஸ், நம்ம குழந்தைங்கள்ட்ட இருந்து நம்ம அதை சொல்லி சொல்லி வளர்த்து அந்த அவேர்னஸ், ஜாதியை ஜாதி பார்த்து பழகாதீங்க, எல்லாத்துட்டையும் கொஞ்சம் நல்லா பழகுங்க, அப்படி கொண்டு போகணும்.
ம். ஓகே. இப்போ வந்து அந்த பாளையங்கோட்டையில நடந்த விஷயம் இருக்குல்ல, வெட்டி கொன்னாங்கல்ல, அந்த வெட்ட வெட்டின நபரோட அம்மா அப்பா வந்துட்டு எஸ்ஐயா இருக்காங்க, க- கவர்மெண்ட் அதிகாரியா இருக்காங்க.
ம்.
அவங்க நாலு பேருமே படிச்சவங்க தான். அவங்க அக்கா அந்த தம்பியும் ப- இருபத்தோரு வயசு நல்லா காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கவங்க தான். அவங்க அம்மா அப்பாவும் எஸ்ஐயா தான் இருக்காங்க. எஸ்ஐயா இருந்தாலுமே ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு நாலேஜ் இருக்கும் தான். அவங்க அந்த மாதிரி படிக்கிறவங்களே இந்த ஜாதியை வச்சு கொலை பண்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம பிள்ளைங்களை அந்த அளவுக்கு கண்டிச்சு வளர்த்துருந்துருக்கணும்.
ம்.
அது மிகப்பெரிய தவறு. இது இவங்க பண்ணது தப்பு, அவங்களையும் தான் போய் சேரும். அது அவங்க அம்மா அப்பாவையும் தான் சேரும்.
கண்டிப்பா.
அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் தான் எடுக்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
அது.
சரிங்க.
ஆனால் கல்வி அறிவு இல்லாமல் சாதியை பெருமை வச்சு கையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கயிறுகள்.
கயிறுகள் கட்டிக்கிட்டு.
ஆமா, இதை நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். எங்க ஏரியாவிலே ஒரு குறிப்பிட்ட ச- எங்க ஊர் பக்கத்திலே இருக்காங்க.
ஆ.
என் ஜெனரேஷன்ல உள்ளவங்க வந்து நாங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம், இன்னொரு சமூகம் எல்லாம் ஒண்ணா தாய் மாமன் மாதிரி மாமன் பழகிட்டோம். அப்ப சாதிகள் கிடையாது.
ஆ, ஆ.
ஆனா இப்போ இப்போ உங்களை மாதிரி ப பையங்க, உங்களை விட கொஞ்சம் சின்ன பையங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த சாதிக்கு முன்னாடி ஒரு பேர் போட்டு அழைப்பாங்க அவங்க.
ஆமாமா. ஆமாமா.
அதை சொல்லித்தான் கூப்பிடுவாங்க.
ம்.
அவங்களுடைய பேர்கள் இதெல்லாம் சொல்றது இல்லை.
ஆ, ஆ.
என்ன அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்ப எனக்கு கொஞ்சமே கஷ்டமா தான் இருந்தது. என்ன இந்த மாதிரி இப்போ உள்ள மறுபடியும் இதே திருப்பிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா பெற்றோர்கள் சரியில்லை.
ஆ. சரி.
அவங்க வந்து நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு க கட்டாயத்துக்குள்ள கொண்டு போய் அவங்கள வந்து இழுத்துட்டு போய் இப்படிதான் இருக்கணும், அப்பதான் நமக்கு பெ- பெருமை கௌரவம் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போறாங்க.
ம்.
எதுக்கும் பயப்படாத. பயம் எதையுமே வென்றெடுக்காது.
எங்க எங்களோட ஏஜ்ல வந்துட்டு எல்லாமே இல்லாம ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பழகிட்டு இருந்தோம். உங்க ஜெனரேஷன்ல அந்த மாரி தான் சொல்றீங்க. ஆனா இப்ப இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, உங்களோட வ வயசு அதிகமா இருக்காங்கல்ல, அவங்கலாம் கூப்ட்டு பேரங்களா இருந்தாலும் சரி, கொள்ளு பேரங்களா இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாரி, நம்ம அப்படி அப்படின்னு சொல்லி அவங்க மண்டைக்குள்ள புகுத்தி தான் அவங்கள திரும்ப அந்த விஷயத்த தூண்டி, ஏன்னா நாம நம்ம இறக்க போறோம். அந்த பெருமைய வந்து அவங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில வந்து அவங்கள திரும்ப பெருக்கி விட்டு தான் இந்த மாரி பண்றாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து.
அதேதான், அதுதான் உண்மை.
ஆ.
அதுக்கு காரணம் அதுக்கு வந்து விழிப்புணர்வு பெற்றோர்கள்ட்ட இருந்து வரணும். நம்மளை நம்மளை மாதிரி ஜெனரேஷன்கள்ட்டையும் அந்த பசங்கள்ட்டையும் இப்படி இருந்தா இனிமே எதிர்காலம் இருக்காது.
ஆ. ம்.
ஏன்னா இன்னைக்குள்ள எதிர்காலங்கிறது வந்து சாதிக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தா ஒன்றும் கிடையாது.
கரெக்ட்டு தாங்க.
மேலே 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 போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏன் நானும் வந்து சின்ன வயசுல ஹோட்டல்ல இருந்தேன்.
ஆ.
இப்போ நான் டிரைவராக இருக்கிறேன். இப்போ என் பையன் வந்து இன்ஜினியர் படிச்சு குவைத்தில் இருக்கிறான்.
சரிங்க. ம், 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 ம்.
ஆனால் அந்த சாதி வட்டத்துக்குள்ள இருந்தால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது ஒரு குறுகின மனப்பான்மைக்குள்ள இருந்தா இருக்க முடியாது. இப்போ என் பையன் அடுத்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு மாறி அவன் வெளியே போகிறான்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல சாதிகளே இல்லாமல் போயிடும்.
கரெக்ட். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஆனால் இன்னைக்கு ஆனால் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆ.
அஹ் தென் மாவட்டங்கள்லையும் வட மாவட்டங்கள்லையுமே வந்து
இத வந்து தடுக்கலாம் அப்படின்னா, நீங்க எந்தெந்த விஷயத்த பண்ணா தடுக்கலாம்னு நீங்க நெனைக்கிறீங்க?
தடுக்கலாம்னா அரசாங்கங்களோ தனி ம தனி மனிதர்களோ அதை தடுக்க முடியாது.
ம்.
பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு, சிறப்பான விழிப்புணர்வு.
சரிங்க.
சாதியால எதுவும் இல்லை அப்படிங்கிறத சில தன்னார்வல அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் இயன்றதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த சாதிங்கிற ஒரு இது வந்து கொஞ்சம் வலுவாகவே இருக்கு.
ம்.
அதனால அதுக்குள்ள இருந்து அவங்க இன்னும் வெளியே வரணும். தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இந்த படிப்பறிவு இல்லாத வட மாநிலங்கள்ல கூட அந்த சாதி பிரச்சனை அதிகம் கிடையாது. படிச்சு நல்ல வழியா முன்னேறி ஒரு பெரிய சமூகத்தை ஒரு நல்ல கட்டமைப்புல போய்கிட்டு இருக்கிறோம். ஆனா திடீர்னு ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி கொண்டு வந்து அந்த அந்த கட்டமைப்பையே சீர்குலைக்கிறது மாதிரி இப்படி பண்ணிட்டாங்க.
இது இயல்பா நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அரசாங்கம் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அரசாங்கம் தான் சொல்லுது சாதி வேண்டான்னு. பள்ளிக்கூடத்துல சாதி தான் சேர்க்கணும்.
ஆமா.
நான் உங்களுக்கு படிப்பு சொல்லித்தரேன். என்கிட்ட உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு. அதனால நான் என்ன ஆளுன்னு உங்களுக்கு அக்கறை இல்லை.
அது குறிப்பிட்ட ஒரு மூணு சமூகம், அதை நம்ம சமூகத்தை சொல்ல தேவையில்ல. ஆனா அவங்க அதை தற்பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை.
ம்.
தேவையில்லை. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல இளைஞர்களுக்கோ பெண்கள் இதுகளுக்கெல்லாம் இந்த ஜாதிங்கிற அமைப்பு அவசியம் இல்லாத ஒண்ணுதான்.
ஆ.
அதை கடந்து வெளியில வர்றவன் வாழ்க்கையில நல்லா முன்னேற்றம். ஆனா அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தோம்னா சட்டத்துக்குள்ளேயே ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ஆ.
ஆனா அந்த குறிப்பிட்ட சமூகம் எந்த வித முன்னேற்றமும் கிடையாது.
ம். ஆ, ஆ.
இது நம்ம கண் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரோடு தான் கிராஸ், இந்த பக்கம் நாங்க, அந்த பக்கம் அவங்க, உள்ள ஒரே தாய் மாமா மாமா முறையில சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ. ஓகே. ஆ, ஆ.
ஆனா அவங்கள்ட்ட வந்து எந்த விதமான முன்னேற்றம் கிடையாது. இன்னும் நாங்க அப்படிதான் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சுழற்சிக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு அந்த பையங்களுடைய பையன், என் ஜெனரேஷன்ல இருக்கிற பையனோட பையனை பார்த்தீங்கன்னா, என் வயசுல உள்ளவரோட பையனை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முன்னேற்றமோ படிப்புலையோ வேற தொழிலையோ தனிப்பட்ட முறையிலையோ எதுவுமே முன்னேற்றம் கிடையாது.
ஆ. ஆ. இன்னும் அதுக்குள்ளேயே உழன்றுகிட்டு இருக்காங்க.
இன்னும் அதுக்குள்ளேயே உழண்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு விவசாயத்தை பார்க்க, அதுக்கு பிறகு வெளியில வந்து மீசையை முறுக்கிக்கிட்டு நம்ம அப்படி ஆள்ற அப்படிங்கிறது.
ஆ.
அப்போ அவங்க பெற்றவங்க என்ன சொல்லணும், இது வேண்டாம், நீ வா அங்க பாரு.
சரிங்க.
எங்க அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு ஒரு ஆளை சொல்லுவாரு, நீங்க பரவாயில்ல மாப்பிள்ள, உங்க குடும்பம் உங்க உங்க இதெல்லாம் நல்லா இருக்கீங்க, உங்களை பாருங்க, இந்த நேரம் பார்த்தாலும் இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்கிறானுங்க, இங்கேயே கிடக்குறானுங்க.
ம். ஆ, ஆ.
வளர்ச்சி கிடையாது.
கண்டிப்பாங்க. சரிங்க.
வளர்ச்சி ஒரு அதை தாண்டி நம்ம வெளியே வந்தா தானே வளர்ச்சிங்கிறத பார்க்க முடியும்.
கண்டிப்பாங்க.
நமக்கு இன்னைக்கு தேவை சாதியா தேவை, சாதியை வச்சு சாப்பிட முடியுமா, இல்லை நண்பர்கள்ட்ட இது பண்ண முடியுமா, இல்லை பணம் வரணும், எதுவுமே வராது. ஆனா அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு மேல உள்ள ஆளுங்க, குறிப்பிட்ட ஆளுங்க இவங்களை பகடகாய பயன்படுத்தி அவங்கள முன்னேற விடாமலும் தடுக்கிறதுக்கு அதை ஒரு கரியவும் பயன்படுத்துறாங்க.
ம். ஆ.
அதை இவங்களுக்கு புரிஞ்சுக்காம அது பின்னாடியே சில பேர் போய் இந்த மாதிரி பண்ணி
நீங்க கேட்டுதான் எனக்கே அந்த படுகொலை தெரியுது.
ஆமாமா.
எனக்கு தெரியல, நீங்க சொல்லி தானே எனக்கு தெரியுது.
ஆமா.
அப்ப அந்த விஷயங்கள் மக்களுக்கு இன்னும் போய் சேரலன்னு நம்ம நினைக்கிறதா, இல்லைன்னா போய் சேர்க்கணும்னு நினைக்கிறதா?
ஆ.
அதுக்கான ஒரு முடிவு நம்ம தான் எடுக்கணும்.
அடிப்படை வீட்டுல இருந்தே வெளியே வரணும்.
ம்.
நமக்கு சாதி கிடையாது. சாதி இருந்தா வச்சுக்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கல்யாணம் பண்றியா, அவன் ஜாதிக்குள்ள பண்றியா, பண்ணு. அதே அடுத்த ஒரு உங்க பையங்க வந்து இன்னைக்கு காலேஜில் வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா காலேஜுக்குள்ள தனித்தனியா அப்படியெல்லாம் பயங்கர கட்டுப்பாடு இருந்தது. இன்னைக்கு உங்க மாதிரி வயசுல உள்ளவங்க எல்லாம் வந்து பெரிய அளவுல அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஒரு ஆணும் பெண்ணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் அப்படி ஒரு கட்டாயம் இல்லாமல் ஓரளவு ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷனுக்குள்ள தப்புன்னு சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்க முடியும்.
சரி.
சார், பசங்களுக்குள்ள தான் சார் ஜாதி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வாத்தியாருங்களே ஆளுக்கு ஒரு ஜாதி கயிறை கட்டி அதை பசங்களுக்குள்ளே இறக்கிட்டாங்க சார்.
அதை விட்டுட்டு நீ கிராமத்துல இருக்க மாதிரி இருந்தோம்னா அப்ப அந்த இடத்துல நம்ம அப்போ வளர்ச்சி நோக்கி போக முடியாதுல்ல.
ஆமா.
இந்த மாதிரி இருக்கு. ஆனா இவங்க அதை சொல்லி கொடுக்காமலே இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து இப்படியே உழண்டுக்கிட்டே இருக்கனால இதுக்கு ஒரு முன்னேற்றம் வரணும், வந்தால் நல்லா தான் இருக்கும்.
சரிங்க, கண்டிப்பா. ஜாதி கேட்குறாங்களே, ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்கல்ல, ஜாதி சான்றிதழ் கேட்கறக்குரிய கரெக்டான விஷயம் என்னன்னா, இது வந்துட்டு பல பேர் வந்துட்டு ஜாதி வெறியினால இது பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்கூல்ல ஆக்சுவலா கேட்கறதுக்கு என்னன்னா, இப்ப நிறைய மக்கள் வந்து படிப்பறிவுல மேலோங்கி இருப்பாங்க. ஒரு சில மக்களுக்கு வந்து படிப்புனால என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து அவங்களுக்கு அந்த விஷயம் வந்துட்டு படிக்கணுமா ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அப்படிப்பட்ட மக்களுக்கும் படிப்பை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ்ன்ற ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு ரிசர்வேஷனுக்காக யூஸ் பண்ற ஒரு டூல் தான். வெறும் ரிசர்வேஷனா பாக்குறோம் அப்படின்னா அதனால நம்ம நிறைய நன்மையை நம்ம அனுபவிச்சுக்கலாம். நிறைய நன்மையில வந்துட்டு நம்ம மேலோங்கி நம்ம நிறைய விஷயத்துக்கு ரீச் ஆகலாம். அதனாலதான் ஸ்கூல்லையுமே ஜாதி சான்றிதழ் கேட்கறது. புரிஞ்சுச்சா? ஜாதி சான்றிதழ் தப்பான விஷயத்துக்காக கேட்கல, அது ரிசர்வேஷனுக்காக கேட்கறாங்க. அதை தப்பா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இவ்வளோ தூரம் நான் சொல்லியும் உங்களுக்கே இது புரியலன்னா இங்கே இருக்க யாருக்குமே இது புரியாது.